மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய எல்லா விஷயங்களையும் இந்த தொடரில் சொல்ல வேண்டும் என்று ஆசை. அதனால் இந்த தொடர் நீண்டு கொண்டே போகிறது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு ஜெபமாலை பற்றிய நிறைய விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. அதனால் இன்னும் இன்னும் ஆழமாக நிறைய ஜெபமாலை பற்றிய விஷயங்களை சொல்லணுன்ற ஆசை வந்து இந்த தொடரை நீட்டிச்சுக்கிட்டே நான் போகிறேன். இன்றைக்கு ஜெபமாலை என்பது சாதாரணமான ஒரு மணிகள் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். மாதா கொடுக்கின்ற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதம் அப்படின்றதுக்கு ஒரு நிகழ்ச்சியை நாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த தொடரை முழுவதும் பாருங்கள். நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் இதை யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அரிய தகவல் மாதாவை பற்றி, ஜெபமாலை பற்றி எல்லாருக்கும் போய் சேரணும். அந்த சேவையை நீங்கள் செய்கிறதுக்கு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒதேர் என்பவர் பிரிட்டனி நாட்டில் வாசலூர் என்னுமிடத்தில் சேர்ந்த ஒரு போர் வீரர். அவரும் தன் ஜெபமாலையை தன் கரத்திலோ அல்லது வாள் பிடியிலோ அணிந்து கொண்டு பதிதர் கூட்டங்களையும் திருடர் கும்பல்களையும் வேறு உதவியின்றி விரட்டி அடித்தார். அவர் வச்சிருக்கிற அந்த கத்தியில் எப்பயுமே ஜெபமாலையை சுற்றி வச்சிருப்பார். இன்றைக்கி கூட நாம் வண்டிகளில் பார்க்குறோம், டூ வீலரில், காரில் எல்லாத்துலேயும் ஜெபமாலையை வச்சுருக்கிறோம். அது ஏதோ ஒரு ஃபேஷனாக கிடையாது, உண்மையாலும் அதனால் பல பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். சாட்சி சொல்லுங்கன்னு நான் சொன்னேன்னா போதும், நிறைய பேர் நீங்கள் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஜெபமாலையால். ஜெபமாலைங்கிறது ஒரு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்குது, மாதா கொடுக்குற கவசமாக இருக்குது. அதுதான் இந்த ஒதேர் என்பவரும் அனுபவித்திருக்கார். அவருடைய வாள் ஒளி வீசுவதை கண்டதாக அவருடைய பகைவர்களே கூறியிருக்கிறார்கள். இன்னொரு தடவை அவருடைய கரத்தில் ஒரு கேடயத்தை கண்டதாகவும் அதில் ஆண்டவர், அவர் திரு அன்னை, புனிதர்கள் ஆகியோரின் படங்கள் பொறித்திருந்ததாகவும் சொன்னார்கள். இந்த கேடயம் அவர் தாக்கூறாதபடி அவரை பாதுகாத்தது. அவர் தாக்குதல் செய்யவும் வலிமை அளித்தது. அப்போ அவர் ஜெபமாலையை கத்தியில் சுற்றி வச்சு அதனால் அப்புறம் கத்தி சண்டை போட்டிருக்காரு. அப்போ இந்த ஜெபமாலையை நம்ம வச்சிருக்கிறது என்னென்னா, இது ஒரு தாக்குதலை தடுக்கின்ற கேடயமாக இருக்குது, தாக்கக்கூடிய ஆயுதமாகவும் இருக்குது சாத்தானை. அப்போ இது எவ்வளோ வல்லமை கொடுத்துருக்காங்க பாருங்கள் மாதா இதுக்கு. இன்னொரு முறை 20,000 பேர் கொண்ட எதிரிப்படையை 10 சிறு அணிகளை கொண்டு வென்றார் ஒதேர். இவர் பக்கம் யாருமே சேதமாகவில்லை. இதனை கண்ட அந்த பதிதப்படை தலைவன் ஒதேரை பார்க்க வந்தான். தன் பதிதத்தை பகிரங்கமாக கைவிட்டார். யுத்தத்தின் போது ஒதேரை சுற்றிலும் நெருப்புமயமான வாள்கள் காணப்பட்டன என்று எல்லார் முன்பாகவும் அறிக்கையிட்டான் அந்த எதிரி படை தலைவன். ஆக ஜெபமாலை என்பது நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு நெருப்பு வளையத்தை போடக்கூடிய வல்லமையான சக்தி நிறைந்த ஒன்று இது.
அப்போ நம்ம இதை வச்சிருக்கணும், கழுத்தில் போட்டிருக்கணும், பாக்கெட்டில் வச்சுருக்கணும், எல்லாமே இதை வந்து பயன்படுத்தணும். இதுக்கு எப்படி அந்த சக்தி கிடைக்குதுன்னா, முதல்ல ஒரு ஜெபமாலையை நம்ம வாங்கினோம்னா அதை குருவானவர்கிட்ட கொடுத்து மந்திரிக்கணும். முதல்ல அவர் கை அதில் பட்டு அதை புனிதப்படுத்தணும், அதை ப்ளஸ் பண்ணணும் ஃபாதர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மாதா கொடுக்கக்கூடிய சக்தி வல்லமை மிக பெரிது. அதனால் மந்திரிச்ச ஜெபமாலை எல்லாரும் வச்சுக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாம், பாக்கெட்டில் வைக்கலாம். இதை எப்பொழுதும் எடுத்து ஜெபிக்கலாம். இதை வச்சிருந்தாலே போதும். இந்த புதுமையில் நாம் கேட்ட மாதிரி நம்மை சுற்றி அப்படியே ஒரு பயங்கரமான சக்தி நெருப்பு அப்படியே தீமை நம்மளை அணுகாத மாதிரி பாதுகாப்பு வளையம் போட்டுரும். அன்பானவர்களே, இந்த ஜெபமாலை பக்தியில் நிலைத்திருப்போம், ஜெபமாலை பக்தியை பரப்புவோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.